வணக்கம். இன்னைக்கு ஆன்லைன் டெய்லரிங் வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலவச தையல் பயிற்சி மற்றும் ஆரி எம்ப்ராய்டரி பயிற்சிகள் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் கோர்ஸ் முடிஞ்சதும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ இந்த கோர்ஸ் இப்போ எங்கே அவைலபிளாக இருக்குது, அதை பற்றின முழு விவரமும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். தமிழ்நாடு அரசோட திறன் மேம்பாட்டு கழகம் சார்பாக இலவச பயிற்சியுடன் கூடிய வேலைவாய்ப்பு வந்து நடத்துகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 100% இது வந்து இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இலவச தையல் பயிற்சி, அதாவது சூயிங் மிஷின் ஆப்ரேட்டர் பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இலவச எம்ப்ராய்டரி ஆரி வகுப்புகள் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ இலவச தையல் பயிற்சினா அதில் என்னென்ன கோர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணுவாங்கன்னா, சுடிதார், ப்ளவுஸ், எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ், இது எல்லாமே வந்து இலவச தையல் பயிற்சி கோர்ஸாக சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆரி எம்ப்ராய்டரியில் வந்து என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா, neck designs, patch work, churidar வேலைப்பாடுகள், கல்யாண ப்ளவுஸ், ஆரி ஒர்க்ஸ் ப்ளவுஸ்க்கான இது எல்லாமே வந்து ஆரி எம்ப்ராய்டரி கிளாஸில் வந்து இலவசமாக சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டுலேருந்து, அதாவது எயிட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ எது முடிச்சிருந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் வந்து எயித்துலேருந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு வந்து 18லேருந்து 40 வயது வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த கோர்ஸோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோர்ஸ் வந்து பகுதி நேர வகுப்புகளாக தான் நடத்தப்படுது. அதாவது டெய்லியும் வந்து 4 மணி நேரம் தான் உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து இருக்கும். தொழில் திறன் பயிற்சிகள் வழங்கப்பட்டு அது தொடர்பான துறைகளில் வேலை வாய்ப்பு பெற்று தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரூஃப்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, உங்களோட ஆதார் கார்டு நகல், பள்ளி இல்லைன்னா கல்லூரியோட மதிப்பெண் சான்று, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, வங்கி பாஸ்புக் முன்பக்கம் நகல், இது எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கோர்ஸ் வந்து எங்கே அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசியில் தான். தென்காசியில் எங்கே அப்படின்னா, ஸோ தென்காசியில் வந்து Ilathur, Tenkasi, Madurai main road, Senkottai, Tenkasi district. Contact number வந்து 6369921379. So இதுதான் கான்டாக்ட் நம்பர். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. உங்களுக்கு வந்து இலவசமாக வந்து தையல் பயிற்சி, ஆரி எம்ப்ராய்டரி கிளாஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டைஃபண்ட் வந்து ரூபாய் 6000 வந்து உதவித்தொகை வந்து வழங்குறாங்க. இது வந்து தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ கோர்ஸு, ஸ்டைஃபண்ட், உதவித்தொகை, அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க, எலிஜிபிளாக இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலான online tailoring videos in Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.